அனைவருக்கும் வணக்கம். குடும்ப அட்டைதாரர்கள் பயன்பெறும் வகையில் ரேஷன் அட்டை வைத்திருக்கும் அனைவரும் கவனத்தில் கொள்ளக்கூடிய மிக மிக முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்பை தமிழக அரசு வெளியிட்டுள்ளது. இதை பற்றி விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாட்டில் ரேஷன் கார்டு வைத்திருப்பவர்களுக்கு மூன்று முக்கியமான அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. நம்பர் ஒன், ரேஷன் கடைகளில் பாக்கெட் மூலம் பொருட்கள் விநியோகம் செய்யும் நடைமுறை அமலுக்கு வந்துள்ளது. முதல் கட்டமாக சேலத்தில் உள்ள ஒரு ரேஷன் கடையில் பாக்கெட் மூலம் ரேஷன் பொருட்கள் விநியோகம் செய்யப்பட்டது. பொதுமக்களின் வரவேற்பை பொறுத்து தமிழகத்தில் உள்ள அனைத்து பகுதிகளுக்கும் இந்த நடைமுறை அமல்படுத்தப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாவது அறிவிப்பு, தமிழ்நாடு முழுவதும் புதிய ரேஷன் கார்டு வழங்கும் பணியானது இம்மாதம் முதல் தொடங்க உள்ளது. மக்களவைத் தேர்தல் காரணமாக புதிய கார்டுகள் வழங்கும் பணிகள் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த நிலையில் புதிய ரேஷன் கார்டுகள் கோரி கிட்டத்தட்ட மூன்று லட்சத்தி பத்தாயிரம் பேர் விண்ணப்பித்துள்ளனர். அதன்படி புதிதாக இரண்டு லட்சத்தி எட்டாயிரம் எண்பதாயிரம் புதிய ரேஷன் அட்டைகள் வழங்கும் பணி தற்போது தொடங்கியுள்ளது. மூன்றாவது அறிவிப்பு, ரேஷன் கார்டில் விலாசம் மாற்றுவதற்கான வசதியை அரசு ஏற்படுத்தி கொடுத்துள்ளது. இது தொடர்பான முக்கியமான விவரங்களையும் ஆன்லைனில் வெளியிட்டுள்ளது. ரேஷன் கார்டுகளில் செய்ய வேண்டிய மாற்றங்களை ஆன்லைன் வழியாக எளிமையாக செய்ய முடியும். மேலும் ரேஷன் கார்டில் உள்ள மொபைல் எண் பதிவு செய்யப்பட்டுள்ளதா என்பதையும் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். இல்லையென்றால் டிஎன்இபிடிஎஸ் உதவி மையத்தை தொடர்பு கொள்ளவும் அல்லது ஒன்று ஒன்பது ஆறு ஏழு அல்லது ஒன்று எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நான்கு இரண்டு ஐந்து ஐந்து ஒன்பது ஜீரோ ஒன்று ஆகிய எண்களை தொடர்பு கொள்ளலாம்.